வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முடக்கத்தான் கீரையை வச்சு நம்ம இட்லிக்கும் தொட்டு இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், நம்ம சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி பொடி போடுவோம். இதில் வந்து நான் வந்து 2 முடி வாங்கினேன். அது நல்லா ஆஞ்சி தண்ணியில் விட்டு அலம்பி ஒரு காட்டன் துணியில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா நல்லா உணர்ந்துடும். இப்போ அதை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுன்னு இருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு நம்ம அதை போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு எல்லாருக்கும் எண்ணெயே வேண்டாம், எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்க போகிறோம். இது தேவையான பொருட்கள்லாம் 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 மிளகாய் வத்தல், ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி. ஏன்னா நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால புளி போட நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு. நம்ம எல்லாத்துக்குமே ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுக்கலாம். கலர் மாறி வாசனை வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் போட்டோம்னா ஒன்று கருகி போயிடும், ஒன்று வந்து வறுக்காமல் இருக்கும். அதனால் ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுக்கணும். இப்போ உளுத்தம் பருப்பு செவந்திருக்கு, இதை எடுத்துடலாம். அடுத்து ஜீரகம். ஜீரகம் மிளகு ரெண்டையும் ஒன்றா போட்டுடலாம். இப்போது ஜீரகம் வெடிக்க ஆரம்பிக்கிறது, நம்ம எடுத்துடலாம். எதுவுமே தீஞ்சு போக விட்டுறக்கூடாது. கருகி போச்சுனாக்கா அப்புறம் பொடி வந்து கருகின வாசனை வரும். இப்போ தேவையான அளவு உப்பையும் மிளகாத்தூளையும் போட்டு வறுக்கலாம். நான் ஒரு 10 வத்தல் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க. உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுலேயே புளியும் பிச்சு போட்டுடலாம். அதுவும் சேர்ந்து நல்லா வறுபட்டுரும். இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு இந்த சட்டி சூட்லேயே நம்ம அந்த கீரையை போட்டு வறுத்து எடுக்கலாம். ஏன்னா அடுப்பு எரிய விட்டிங்கனாக்கா தீஞ்சு போயிடும். அதனால் இப்படி நீங்கள் சட்டி சூட்லேயே போட்டு கிளறி விட்டிங்கன்னா அதுவே நல்லா வறுபட்டுரும். நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நாங்கள் பூண்டு உணர வச்சு போடுவாங்க. நான் பூண்டெல்லாம் போடலை. நீங்கள் இஷ்டப்பட்டால் பூண்டும் போட்டு இதோடு சேர்த்து வறுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் வறுத்து போட்டாச்சு. நம்ம வந்து நல்லா ஆறட்டும். ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே நம்ம எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சோம்னா முடக்கத்தான் கீரை இட்லி சாத பொடி ரெடி. முடக்கத்தான் கீரை பொடி ரெடி. இந்த மாதிரி நீங்கள் முடக்கத்தான் கீரை நிறைய பண்ணலாம். சூப் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம தோசையை அரைக்கிறப்ப அதில் சேர்த்து போட்டு அரைச்சி தோசை வாக்கலாம். அது இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதை இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அதோட சூடான சாதத்தில் உங்களுக்கு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். டெய்லி சாப்பிட்டு வர்றப்போ இதிலே கீரையிலேயே பேர்லேயே இருக்குது முடக்கு அற்றான். அதாவது நம்ம கை கால் இதெல்லாம் மூட்டு வலி, கால் மூட்டு வலி, கை மூட்டு வலி எல்லாமே டெய்லி சாப்பிட்டீங்கனாக்கா குணமாயிடும். நீங்களும் செஞ்சு ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.